இது வரைக்கும் BJPயோடு கூட்டணி போடாத கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸையும் கம்யூனிஸ்டுகளையும் தான் சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டோடு பாஜக கூட்டணி போட்டு கொண்டு இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனையை இரண்டு கட்சிகளும் சேர்ந்து கிளப்பி இருக்கின்றன. அது என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளை தனியார் மயமாக்குவதற்கு திமுக அரசு முயற்சி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் பேசியிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளரான பாலகிருஷ்ணனும் பேசியிருக்கிறார். உண்மையில் அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு முயற்சியை தமிழ்நாடு அரசாங்கம் செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லோருக்குமே எழுந்திருக்கிறது. ஏன்னா எதிரும் புதிருமான இரண்டு பேரும் சேர்ந்து ஒரே குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள்னா அதுல உண்மை இல்லாமல் போகுமா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கே கூட வரலாம். இது தப்பாச்சே அப்படின்னு நமக்கும் தோன்றலாம். அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. KT ராகவனுக்கு செய்த பாவத்துக்காக பரிகாரமாக தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக்கொண்டு 2024ஆம் ஆண்டை இறுதி செய்தார் அண்ணாமலை. இப்போது ஃப்ரெஷ்ஷாக அவர் வந்து அவருடைய அவதூறு வேலைகளை தொடங்கி இருக்கிறார். ஜனவரி 1ஆம் தேதியே அவர் ஆரம்பிச்சிட்டார். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 பள்ளிகளை தனியார் பள்ளிகள் தத்தெடுத்துக் கொள்ளும், அதாவது அரசு பள்ளிகளை வந்து தனியார் பள்ளிகள் தத்தெடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதன் மூலமாக அரசு பள்ளிகளை எல்லாம் தனியார் மயமாக்கக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால அரசு பள்ளி ஆசிரியர்கள் எல்லாம் தனியார் ஆசிரியர்களாக மாறிடுவாங்க அப்படின்னு அண்ணாமலை கொளுத்தி போட அதை அவருடைய அல்லக்கை சங்கிகள் எல்லாம் இணையமெங்கும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே அண்ணாமலை ஒரு விஷயத்தை சொன்னார்னா அதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். அண்ணாமலையை ஒரு ஜோக்கராக தான் அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதால் அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டுகளை பற்றி அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே குற்றச்சாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளரான பாலகிருஷ்ணன் அவர்களும் முன்வைத்திருக்கிறார் எனும்போது இதை நம்ம கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒருவேளை அண்ணாமலை கூட உண்மை பேசுவாரோ அப்படிங்கிற ஒரு தோற்ற மயக்கம் வந்து நமக்கு உடனடியாக தோன்றுகிறது. பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இது தனியார் மயமாக்கக்கூடிய ஒரு முயற்சி, இது புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம், இது PM Sri என்று ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டத்துடைய வேறு ஒரு பரிணாமம் அப்படின்லாம் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து நிறைய சொல்லியிருக்கிறார். அரசு பள்ளிகள் எல்லாம் வந்து சிறப்பாக செயல்பட வேண்டும், அரசு பள்ளிகளுக்கு கட்டமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், இதுக்கெல்லாம் வந்து நிதி இல்லைன்னு சொல்லிட்டுலாம் இது பண்ணக்கூடாது, இருக்கிறதுலே நிதி வந்து அதிகமாக பள்ளி கல்வித்துறைக்கு தான் ஒதுக்குறாங்க அப்படி இப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதை எல்லாத்தையும் விட்டுருவோம். பள்ளிகளை தனியார் மயமாக்குவது என்பது திமுக அரசுடைய ஒரு நோக்கமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா பல விஷயங்களை அரசு மயமாக்கியதே திமுக தான். அதாவது பேருந்துகள் எல்லாம் தனியார் மயமாக இருந்தன, அதை எல்லாமே வந்து அரசு மயமாக்கியது வந்து திமுக தான். நிறைய தொழிற்சாலைகளை அரசு சார்பில் ஆரம்பித்தது வந்து திமுக தான். திமுக எது ஒன்றையுமே வந்து தனியார் என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதையெல்லாம் நாமளே செஞ்சு பார்க்கலாம், அரசாங்கத்தின் சார்பிலே செய்து பார்க்கலாம், அதன் மூலமாக மக்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொண்டு வர முடியும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கொள்கையை கொண்ட ஒரு கட்சி இது. அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அரசு பள்ளிகளை எப்படி அவர்கள் வந்து தனியாருக்கு தாரை வார்ப்பார்கள் அப்படின்னு எல்லாருக்குமே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்கிறதோ அது தாரை வார்க்கிறதோ செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. பள்ளி கல்வித்துறைங்கிறது எங்கள் பிள்ளைய நாங்கள் தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
ஆனால் உடனடியாக தனியார் பள்ளிகள் சங்கம் வந்து இதை வந்து மறுத்திருக்கிறது. அது மாதிரியான ஐடியா எதுவும் எங்களுக்கு கிடையாது, அரசு பள்ளிகளை வந்து தத்தெடுக்கக்கூடிய ஐடியாலாம் எங்களுக்கு கிடையாது, அது மாதிரி அரசாங்கமும் வந்து தத்து கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் தரப்பிலும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தனியார் பள்ளிகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிதி இருக்கிறது, அந்த நிதியை வந்து அவர்கள் வந்து பொது காரியங்களுக்கு வந்து பயன்படுத்துகிறார்கள். இதை ஆங்கிலத்தில் CSR என்றாங்க, கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது இந்த செட்டப்பில் வந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிறைய வருவாய் இருக்கிறது. அந்த வருவாயில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர்கள் இயங்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சேரிட்டபிளுக்கு அவர்கள் வந்து இதை வந்து பயன்படுத்துவார்கள். தனியார் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள்லாம் இது மாதிரி அவங்களுக்குன்னு வந்து ஒரு CSR amount வருஷம் வருஷம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து ஆண்டு தொடக்கத்திலேயே வந்து அவங்க பட்ஜெட்டில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. மார்ச் மாதம் வந்து இவ்வளவு பணத்தை நாங்கள் CSRக்கு பயன்படுத்துகிறோம். இந்த CSR நிதியை எந்தெந்த விஷயங்களுக்கு பயன்படுத்துவது, மருத்துவ காரணங்களுக்காக பயன்படுத்துவது, கல்வி உதவிக்காக பயன்படுத்துவது, மற்றபடி வந்து உள்ளூர் ஊராட்சிகளுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவது, சாலை ஓரங்களில் வந்து பூங்காக்களை வந்து பராமரிப்பது, இது மாதிரி வந்து பல்வேறு தரப்பில் வந்து இந்த நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் வந்து
CSR activity மூலமாக இன்றைக்கு தனியார் பள்ளியில் நாங்கள் வந்து நடத்துகிறோம் என்று சொன்னால், நாங்களும் ஒரு அரசு பள்ளியில் படிச்சுட்டு வந்தவர்கள் தான். அரசு பள்ளி தான் எங்களை உருவாக்கியது. அப்படிப்பட்ட நாங்கள் இன்றைக்கி தனியார் பள்ளியை நடத்துகிறோம். அப்படி நடத்தும் பொழுது எங்களால் முடிந்தளவுக்கு நீங்கள் CSR activity நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளிங்கிற முறையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் 5 லட்சம் ரூபா கொடுத்து ஆரம்பித்து வச்சார். இன்றைக்கி கிட்டத்தட்ட 504 கோடி ரூபாய் இன்றைக்கி நம்ம வந்து இது வரைக்கும் CSR activity நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளியில் நமக்கு வந்திருக்குது. 350 கோடி ரூபாய்க்கு மதிப்பீடான இன்றைக்கு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது மாதிரி செய்யும் பொழுது நாங்களும் எங்களோட கான்ட்ரிபியூஷன் தரோம், எங்களுடைய பங்களிப்பை தருகிறோம் என்று சொன்னதற்கு நன்றிங்கள் தான் சொன்ன முடிஞ்சிருச்சது. ஆனால் அதில் நீங்கள் வந்து தாரை வார்த்துட்டீங்க, நீங்கள் வந்து தத்து கொடுத்துறீங்க, இதனால் எவ்வளோ ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த SSC amount அப்படின்னு வரும்பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய கொள்கையை விட்டு கொடுத்து அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்றைக்கும் அதற்கான சம்பளங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கான சம்பளத்தை ஸ்டேட் கவர்மெண்ட் நாம் தான் செஞ்சிட்ருக்கிறோம்.
தங்களுடைய CSR நிதியை பயன்படுத்துகிறார்கள். CSRங்கிறது என்னன்னா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அவர்களுக்கும் சமூகத்தின் மீது பொறுப்புணர்வு இருக்கிறது அப்படின்னு காண்பித்துக் கொள்வதற்காக இதை வந்து அவர்கள் வந்து செய்கிறார்கள். அந்த வகையில் தனியார் பள்ளிகள் தங்களுடைய CSR நிதியை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்த போகிறோம்னு அரசாங்கத்திடம் வந்து கேட்டிருக்காங்க. அரசாங்கம் அதை தான் சொல்லியிருக்கிறது. முதல் கட்டமாக ஒரு 500 அரசு பள்ளிகளை கண்டறிந்து அந்த பள்ளிகளுக்கு தேவையான சில மேம்படுத்தப்பட்ட வசதிகளை வந்து இவர்களுடைய நிதியிலிருந்து பெற்றுத் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி தனியார் மயமாகும் அப்படின்னு நமக்கு தெரியல.
இப்போது நாம் படித்த ஸ்கூல்லையே டேபிள் வாங்கி கொடுக்குறோம், கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்குறோம். அது மாதிரியான ஒரு விஷயம்தான் அந்தந்த பள்ளி அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது. அவர்கள் வேறு பணிகளுக்கு இதை செய்யாமல் கல்வி பணிக்காக செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு அம்சம்தான். இதை தான் வந்து அண்ணாமலை வந்து இங்கு அரசு பள்ளிகளை தனியார் மயமாக்குவது அப்படின்னு சொல்லிட்டு காயின் பண்றாரு. யாரு எதை பேசுறதுங்கிற ஒரு விவஸ்தையே நாட்டில் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. எல்லா அரசுகிட்ட இருக்கிற எல்லா விஷயங்களையும் தனியார் மயம் செய்து கொண்டிருப்பது பாஜக ஆளக்கூடிய ஒன்றிய அரசாக இருக்கிறது. அந்த பாஜகவில் இருந்து கொண்டு அதனுடைய மாநில தலைவர் வந்து இப்படி சொல்லுவது என்பது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. அவர் தனியார் மயமாக்கலுக்கு எதிரானவராக இருந்தால் அவர் உடனடியாக கொடிபிடித்து போராட வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்திடம்தான், டெல்லியில தான். அப்படி இருக்கும்போது அவர் தமிழ்நாட்டில் வந்து இதை பேசுகிறார் என்பது நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. இதை தான் வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அண்ணாமலை எதையாவது நீலி கண்ணீரை வடிச்சிட்டு போட்டோம், இவங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை ஏன் வந்து கையில் எடுத்திருக்கிறது அப்படின்னு நமக்கு புரியல. சமீபமாகவே பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு 10-15 நாட்களாகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளர் திமுக அரசுக்கு எதிராக திட்டமிட்ட விஷமத்தனமான சில அறிக்கைகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாட்டிலேயே அதிக ஆணவ கொலை தமிழ்நாட்டில் தான் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு இதே பாலகிருஷ்ணன் சொல்லியிருந்தாரு. ஆனால் அவரிடம் இதை எடுத்து காட்டுவதற்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எதுவுமே கிடையாது. NCR என்று சொல்லப்படக்கூடிய தேசிய குற்ற பதிவேடுகளின்படி பார்த்தீங்கன்னா நாட்டிலேயே அதிகமான ஆணவ கொலைகள் உத்தரப்பிரதேசத்தில் தான் நடக்கிறது, அடுத்து பீகாரில் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கை அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு முன்பாக எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன. இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் இது மாதிரியான கேஸ் வந்தால் அதை ரிஜிஸ்டர் பண்ணி FIR போட்டு முறையாக விசாரிக்கிறார்கள். வட மாநிலங்கள் எல்லாம் அதுபோல் அப்போ கேஸே வந்து பதிவாகிறது இல்லை அப்படிங்கிறதுனால அங்கு வந்து எண்ணிக்கை வந்து குறைவாக காட்டப்படலாம். தமிழ்நாட்டில் முறையாக எல்லா குற்றங்களும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இதை ஒரு குற்றமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லிச்சே அப்படிங்கிற ஆதங்கம் அப்போதே வந்து சில திமுகவினர் வந்து சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா பல்கலைக்கழக விஷயத்திலும் கூட பார்த்தீங்கன்னா அவர் எதிர்கட்சிகள் BJP, admk அவர்களுடைய குரலிலே தான் பேசியிருக்கிறார். இப்போது இந்த விஷயத்தில் பள்ளிகளை தனியார் மயமாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்கிறார். இதை அவர் எப்படி வந்து தனியார் மயமாக்கல் அப்படின்னு சொல்றாருங்கிறது நமக்கு புரியல. கடந்த காலங்களிலே அது போல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதாவது அரசு பள்ளிகளுக்கு தனியார் ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு ஊத்தங்கரைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு அந்த பள்ளியிலே படித்த பழைய மாணவர்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு நூலகத்தை வந்து ஒரு 15-20 ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டி கொடுத்தாங்க. அந்த நூலகம்னா ஒரு சாதாரணமாக சும்மா வந்து 4 புக் ஷெல்ஃப் வச்சு அதில் புக்கு வச்ச மாதிரியான நூலகம் கிடையாது. 1 கோடி ரூபாய் செலவில், அப்போவே 1 கோடி ரூபாய் செலவில் ரவுண்ட் ஷேப்பில் ஒரு கட்டடம் கட்டி அந்த கட்டடத்தில் ஆயிரக்கணக்கான நூல்கள் மட்டும் இல்லாமல் கணினி வசதி அது மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து அவங்க வந்து தனியார் தான், அந்த பள்ளி மாணவர்கள் யாரும் வந்து அரசாங்கம் கிடையாது, அவர்கள் தனியார் தான் அது மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி வந்து நிறைய இருக்குது. நடிகர் ராகவா லாரன்ஸ் வந்து பல பள்ளி அறைகளை வந்து தத்து எடுத்து இருக்காரு. தத்து எடுத்திருக்காரு மீன்ஸ் அந்த பள்ளி அறைகளுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அதே போல் SRM பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் பாரிவேந்தர் அவர்களும் கூட நிறைய பள்ளிகளுக்கு வந்து சுற்றுச்சுவர் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கிறாரு. இதுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து அனுமதி பெறணும். அந்த மாவட்ட கல்வி அலுவலரிடம் அனுமதி பெறணும். இந்த பள்ளிக்கு நான் இதை செய்து கொடுக்க விரும்புகிறேன், இதை நான் செய்து கொடுக்கலாமா அப்படின்னு அனுமதி பெறணும். மாவட்ட கல்வி அலுவலரும் அவருடைய மேலதிகாரிகளிடம் இதை பற்றி கருத்து தெரிவித்து ஒப்புதல் வாங்கிட்டு இவங்களுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கலாம். இது எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். அசோக் லேலண்ட் போன்ற பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களுடைய சிஎஸ்ஆர் நிதியில் நிறைய ப்ரோக்ராம்ஸை இது போல வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகுன்னு மட்டும் கிடையாது, முன்பாகவே செங்கோட்டையன் அவர்கள் வந்து அமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே கூட இது போல அரசு பள்ளிகளில் நிறைய தனியார்கள் வந்து மேம்படுத்தப்படக்கூடிய நடவடிக்கைகள் பலவற்றை வந்து செய்துதான் இருக்கிறார்கள். இது எப்போவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ அண்ணாமலைக்கு பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லையேன்னு சொல்லிட்டு இதை எடுத்து பேசியிருக்கிறாப்ல. அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வழிமொழிந்திருக்கிறதே என்பதுதான் நம்மளுடைய வருத்தமாகவும் இருக்கிறது. மார்க்சிஸ்டுகள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கேரளாவில் கூட அரசு பள்ளிகள் தனியார் நன்கொடையை பெறலாம்னு சொல்லிட்டு அந்த ஊர் டிபிஐ வந்து அறிக்கையே விட்டிருக்கிறது. முன்னாள் பள்ளி மாணவர்கள் தனியார் நிறுவனங்கள் எல்லாம் வந்து அரசு பள்ளிகளுக்கு ஏதாவது நிதியுதவி செய்வதோ அல்லது இது போல வசதிகளை செய்து கொடுப்பதோ அதை வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஊரில் வந்து ஒரு அறிக்கையை வந்து சுற்றறிக்கையை வந்து நிலுவையில் இருக்கிறது. இது வந்து எல்லா மாநிலங்களிலுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அரசு பள்ளிகளுக்கு தனியார் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்க என்பதையே தனியார் மயமாக்குவது என்று சொல்லுவது அரசு பள்ளிகள் மீது அவதூறு சுமத்துவதற்கு சமமாகும். குறிப்பாக திமுக ஆட்சியில் இருக்கிறது என்கிற ஒரே காரணத்துக்காக சாதாரண விஷயங்களை கூட திருகி திருகி வேறு மாதிரியான ஒரு வடிவத்தில் காண்பிப்பது என்பது எதிர்கட்சிகளுடைய வேலையாக இருக்கலாம். ஆனால் கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் அதே வேலையை செய்கிறது என்பதை தான் வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதாவது அரசு பள்ளிகளுக்கு தனியார் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அது எப்படி தனியார் மயமாகும்? அப்படி பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நிறைய தனியார் வந்து கடந்த காலங்களில் நிதியளிச்சிருக்காங்க. எலக்டோரல் பாண்டு மூலமாக நிதியளித்திருக்கிறார்கள். பொதுவாக வந்து பெரிய நிறுவனங்களுக்கு எதிராக தான் மார்க்சிஸ்டுகள் செயல்படுவார்கள். கார்ப்பரேட்டுகளுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்சிஸ்டுகள் கார்ப்பரேட்டுகளிடமிருந்து நிதி வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு எந்தெந்த கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். Muthoot finance, Kalyan jewellers, Kitex limited, கைடெக்ஸுங்கிறது வந்து இந்த குழந்தைகளுக்கான ஆயத்த ஆடை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், Nippon motor corporation, Navayuga engineering, SNG breweries, Malabar gold, இது போன்ற பல நிறுவனங்கள், பல நூறு நிறுவனங்களிடமிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி டொனேஷன் வாங்கியது உண்டு. அதனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து தனியார் மயமாகி கொண்டிருக்கிறது. தனியார் நிறுவனங்கள்லாம் இவங்களுக்கு வந்து நிதி கொடுத்துருக்காங்க, இந்த கட்சி வளர்ச்சிக்காக நிதி கொடுத்துருக்காங்க, அந்த கட்சி வந்து தனியார் மயமாயிடுச்சு அப்படின்னு யாராவது சொன்னால் அது சரியாக இருக்குமா? அரசு பள்ளிகள் தனியார் மயமாக்கப்படுகிறது என்று சொல்லப்படுவது முழுக்க முழுக்க வதந்தி தான். அது பேசுவதற்கு பிரச்சனை இல்லாமல் அண்ணாமலை கிளப்பி இருக்கக்கூடிய ஒரு வதந்தி. அதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பலியாகி இருப்பது தான் வேதனைக்குரிய ஒரு சமாச்சாரம். இப்படி ஒரு எண்ணமே எங்களுக்கு கிடையாது. உண்மையில் சொல்ல போனால் தனியார் பள்ளிகள் அவர்கள் தமிழ் வழியில் பள்ளி நடத்தினால் அதற்காக நாங்கள் வந்து உதவி கொடுக்குறோம். அரசு உதவி பெறக்கூடிய தனியார் கல்வி நிலையங்கள் நிறைய இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது எங்கள் பள்ளிகளை நாங்கள் எதற்கு தனியார் மயமாக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பள்ளி கல்வித்துறையும் கூட விளக்கம் கொடுத்திருக்கிறது.
தாரை வார்க்கிறது ஏதாச்சும் வந்திருக்குதா? ஸோ இதெல்லாம் முழுமையாக படித்து விட்டு தான் அந்த பத்திரிகையில் செய்தியாக வர வேண்டும். ஆனால் பத்திரிகை செய்தியில் வரும்போது தத்தெடுக்கிறாங்க, அதை வந்து தாரை வார்க்கிறாங்க வரும்போது அது சார்ந்து உடனடியாக ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கிறது அப்படிங்கிறது உள்ளபடியாக அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஏன்னா அதை நீங்கள் அவசர அவசரமாக படிச்சுட்டு உடனே ஒரு அறிக்கை விடும்போது அதை நீங்கள் ரீசெக் பண்ணியிருந்திருக்கலாம். அது சொல்லும்போது என்ன பண்ணுங்க, வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதை தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கின்ற எல்லாரும் பார்க்கும்பொழுது எங்களுடைய துறை சார்ந்து இன்றைக்கி எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங்கை ஃபஸ்ட் டைம் இந்த நியூ இயரில் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா ஹெச்ஓடிஸை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆஃபீஸர்ஸே வருத்தப்படுறாங்க, எங்கள் ஆஃபீஸர்ஸே சங்கடப்படுறாங்க. அப்போ நீங்கள் என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக, என்னுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
எனவே வதந்திகளை நம்ப வேண்டாம். குறிப்பாக அண்ணாமலை என்ன சொன்னாலும் அப்படியே வழிமொழிய வேண்டிய அவசியம் கம்யூனிஸ்டுகளுக்கு கிடையாது. கம்யூனிஸ்டுகள் சற்றாவது சிந்தித்து உண்மை நிலையை அறிந்து கொண்டு இதுக்கு மேலே வந்து அறிக்கைகள் ஏதாவது விடுவதாக இருந்தால் விடலாம். இல்லையேல் அண்ணாமலைக்கும் உங்களுக்கும் BJPக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே இல்லை அப்படின்னு மக்கள் நினைத்து விடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.